சற்று முன் சிஎஸ்கேவில் பிளேயிங் லெவனில் இடம் பிடித்த நான்கு புதிய வீரர்கள், அடுத்தடுத்து சர்ப்ரைஸ் கொடுக்கும் தோனி. அதாவது CSK அணியில் மொத்தம் ஏழு வெளிநாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள். இதில் Matheesha Pathirana, Noor Ahmad, Devon Conway, Rachin Ravindra, Sam Curran, Nathan Ellis, Jamie Overton ஆகியோர் இருக்கிறார்கள். அந்த வகையில் முக்கியமாக ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் எந்த நான்கு வெளிநாட்டு வீரர்களுக்கு CSK பிளேயிங் லெவனில் ரெகுலராக வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பது குறித்து பார்க்கலாம். முதலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சமீப காலமாகவே டெவான் கான்வே தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். ருதுராஜ் கெய்க்வாட், டெவான் கான்வே இருவரும் ஓப்பனர்களாக அதிரடி காட்டுவதால் தான் சிஎஸ்கே அதிக வெற்றிகளை பெற்று வருகிறது. மேட்ச் வின்னிங் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை பிடிக்க வாய்ப்பில்லை என கருதப்படுகிறது. அடுத்ததாக ரச்சின் ரவீந்திரா. பாகிஸ்தான் டி டுவெண்டி தொடர் இருப்பதால் முதல் மூன்று வாரங்களுக்கு நியூசிலாந்து வீரர் ரவீந்திரா பங்கேற்க வாய்ப்பு குறைவு என கருதப்படுகிறது. அந்த சமயத்தில் மாற்றாக நூர் அகமது விளையாட முடியும். ரச்சின் ரவீந்திராவால் இந்திய பிச்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடிகிறது. ஒன் டவுனில் களமிறங்கி ஸ்பின்னர்களுக்கு எதிராக சிவம் துபேவுடன் இணைந்து ரன்களை விரைவாக அடிக்க முடியும். இதனால் இந்த முறை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியைப் போல சிஎஸ்கேவும் பெரிய ஸ்கோர்களை அடிக்க வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் சமீப காலமாகவே சாம் கரனின் பந்து வீச்சு மேம்பட்டு வருகிறது. மேட்சில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அளவுக்கு பந்து வீசுகிறார். குறிப்பாக லோவர் மிடில் வரிசையில் களமிறங்கி அதிரடியாக பேட்டிங்கும் ஆடுகிறார். இதனால் ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் சாம் கரன் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. இறுதியாக மதிசா பதிரானா. லசித் மலிங்காவை போல பந்து வீசும் மதிசா பதிரானா டெத் ஓவர்களில் மிகவும் குறைந்த அளவில் பவுண்டரிகளை விட்டுக் கொடுத்து அசத்தியிருக்கிறார். டெத் ஓவர்களில் பத்திரானாவின் பங்களிப்பு சிஎஸ்கேவின் வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி உள்ளது. இதனால்தான் பத்திரானாவை பதிமூணு கோடிக்கு தக்க வைத்தார்கள். பத்திரானாவுக்கு மாற்றாக வேறு வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர்களை சிஎஸ்கே விளையாட வைக்க வாய்ப்பே இல்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை சிஎஸ்கேவுக்காக விளையாடிய ரவிச்சந்திரன் அஸ்வினை மீண்டும் வாங்கியுள்ளது சிஎஸ்கே. இதனால் மதிசா பதிரானா, ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த இருவரின் பந்துவீச்சு சிஎஸ்கேவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தி முதலிடம் பிடித்து இந்த ஐபிஎல் போட்டியில் புதிய சாதனை படைப்பார்கள் என்றும் நம்பப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியில் மற்ற அணிகளை காட்டிலும் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவன் அதிரடியாக இடம் பிடித்திருப்பதாக ஐபிஎல் போட்டி நடப்பதற்கு முன்பாகவே தகவல் வெளிவந்து மற்ற அணி வீரர்களை அதிர வைத்துள்ளது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, சிஎஸ்கேவின் பிளேயிங் லெவன் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.